மனித குலத்திற்கு நம்மவர்கள் தந்த அற்புத மூலிகை மருந்து கூட்டணி திரிபலா. 1000 ஆண்டுகள் ஆனாலும் இதன் பலன்கள் இன்னும் முழுமையாக அறியப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தாய் சுவையை கூட்டி உணவை உண்ணச் செய்வாள். ஆனால் இந்த மருந்து திரிபலாவோ ஆரோக்கியத்தை கூட்டி உணவை உண்ணச் செய்கிறது. சர்வரோக நிவாரணி என்பார்களே, அதே போல நம் உடலில் பல பிரச்சனைகளுக்கு இந்த திரிபலா தீர்வு காண்கிறது. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டாலும் நாம் புதுமையான கோணத்தில் உடலை அழகு ஆக்குவது எப்படி திரிபலா மூலம் என்பதை காண வேண்டியதும் ஒரு அவசியம்தானே. முதலில் தலைமுடியை எடுத்துக்கொள்வோம். தலைமுடி அடர்த்தியாகவும் கருமையானதாகவும் கொட்டாமலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் தானே. இதற்கு திரிபலா எப்படி பயன்படுகிறது? திரிபலாவை தினமும் உட்கொண்டு வருவது பலன்தான். அதிலும் குறிப்பாக திரிபலா பொடியை நாட்டு மாட்டுப்பாலில் கலந்து தலைமுடிகளில் நன்றாக தடவி சற்று நேரம் கழித்து குளித்து வருகிறார்கள். இதனால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதாம். அதே போல திரிபலா பொடியினால் சுத்தமான தேனையும் கலந்து முகத்தில் பூசி சிறிது நேரம் கழித்து முகத்தை சுத்தப்படுத்தி வருபவர்களுக்கு முகம் புது பொலிவுடன் மாறிவிடுகிறதாம். இன்னும் பல உள்ளன இதுபோல. அவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு முன்னர் திரிபலா என்றால் என்ன, அது எப்படி கிடைக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டியதுதானே. திரிபலா என்பது 3 பொருள்களின் கூட்டணி. அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். இந்த கடுக்காய் என்ன என்பதை பரவலாக பலரும் அறிந்திருப்பார்கள். நம்முடைய தேவைக்கு நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம். இதன் உள்ளே உள்ள கொட்டையை பயன்படுத்தக்கூடாது. மேல் பகுதியை இடித்து பொடி செய்து பயன்படுத்தலாம். இதே போல நெல்லிக்காய், இதன் ஈரப்பதம் குறைந்து காய்ந்துவிட்ட நிலையில் எடுத்து கொட்டைகளை நீக்கி பயன்படுத்த வேண்டும். அதே போலத்தான் தாண்டிக்காயும். இந்த மூன்றையும் சம அளவு எடுத்து பொடி செய்து சேர்த்து கொள்ளுவதே திரிபலா என்றாகிறது. இந்த திரிபலாவுக்கும் அழகுக்கும் என்ன சம்பந்தம்? அழகு என்பது என்ன? உண்மையில் அழகு என்பதுதான் என்ன? அழகு என்பது ஆரோக்கியத்தின் வெளிப்பாடு. முழுமையான ஆரோக்கியமடைந்த உடல் முழு அழகோடு இருக்கும். இந்த உடல் ஆரோக்கியத்திற்கு அடிப்படை திரிபலா. திரிபலா சாப்பிடுவதால் உடலில் தேவையற்ற கொழுப்புக்கள் வெளியேறி விடுகின்றன. கழிவுகள் அனைத்தும் மொத்தமாக வெளியேற்றப்படுகின்றன.
இதனால் இயல்பான அழகு உடலுக்கு வந்துகிறது. முகமும் பளிச்சிடுகிறது. பளிச்சிடும் பார்வையை தரும் வகையில் கண் பார்வையை மேம்படுத்துகிறது இந்த திரிபலா. உள்ளுக்கு சாப்பிடுவதோடு கண்ணுக்கு இடும் சொட்டு மருந்துகளிலும் திரிபலா இடம்பெறுகிறது. உடல் ஹீமோகுளோபினை அதிகரிக்கச் செய்து சிவப்பு அணுக்களை மேம்படுத்துவதில் திரிபலா முக்கிய பங்காற்றுகிறது. இதனால் தோலுக்கும் நல்ல நிறமும் பளிச்சிடும் நகங்களையும் தருகின்றன திரிபலா. இது குறித்து திரிபலா பயன்படுத்தி பலன் பெற்ற மதுரை செல்வகுமார் என்பவர் இவ்வாறு கூறினார்.
வணக்கம், என் பேர் செல்வகுமார். திரிபலா சூர்ணத்தை பற்றி நிறைய பேர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பாடி வெயிட்டை குறைக்கிறதுக்காண்டி நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு வைத்தியர் சொன்னார், அதை எடுக்க ஆரம்பித்தேன். நல்லா என்னோடய இப்போ வெயிட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு. பாடி வந்து நல்லா கழிவுகள் நல்லா போய் நல்லா பாடி வந்து ரொம்ப லேசாகிருக்கு. அதே மாதிரி என்னுடைய கண் பார்வையும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. சும்மா சாதாரணமாக கண்ணாடி கொஞ்சம் பெரிய கிளாஸாக தான் போட்டிருந்தேன். இப்போ அதை எடுக்க ஆரம்பித்த பிறகு கண் பார்வை கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியுது, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. அதே மாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட் என்ன முன்னாடி இருந்துச்சு. இது ரெகுலராக எடுக்கும்போது எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்டும் கம்ப்ளீட்டாக சரியாக இருக்குது. இப்போ அந்த தொந்தரவு எதுவும் இல்லை. மெயினாக உடம்பு கழிவுகள் வந்து நல்லா போயிடுது. பாடி வந்து நல்லா லேசாக தெரியுது. நடக்கும்போது நல்லா ஃப்ரீயாக உணர்றேன். முன்னாடி வந்து அப்படி இல்லை, பாடி ரொம்ப வெயிட்டாக ஃபீல் பண்ணுவேன். இப்போ அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
இன்னும் வித்தியாசமான பலன்கள் உள்ளன திரிபலாவுக்கு. அவற்றையெல்லாம் நாம் பயன்படுத்த இருக்கிறோம். அடுத்த பதிவை பார்த்து புதிய தகவல்களை எதிர்பார்த்து காத்திருப்போம். இடையில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். அதுவரை நன்றி.